Welcome to A K M Family Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This video sponsor by S B O Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கருப்பு உளுந்தை வச்சு ஒரு உளுந்தங்கஞ்சி தான் பண்ண போறேன். எப்படி பண்றதுன்னு பார்த்துக்குவோம். அதுக்கு ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். அது வறுக்கும் போது நமக்கு வந்து அதோட கலர் மாறுறது வந்து நமக்கு தெரியாது. அதனால ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிக்குவோம். இதை வந்து நம்ம இப்படி செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு இடுப்பு வலி, கை கால் வலி, இப்படி பல வியாதிகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து நம்ம வாரத்தில் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டோம்னா போதும். இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னாவே வாரத்தில் ஒரு நாள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு அந்த பவுட்ரு ஒரு டம்ளர் போட்டு ஒரு ஸ்பூன் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு ஆற்றி குடிக்கலாம். அவ்வளோ நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ வந்து நமக்கு வந்து பருப்பு வந்து உளுந்து வந்து நல்லா வெ வறுபட்டுருச்சு. இந்த டைம் வந்து நம்ம எடுத்து தனியாக கொட்டி ஆற வச்சுக்குவோம். ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் அடிச்சுக்குவோம். இது கூடவே நம்ம வந்து ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துட்டோமா, அப்போ கால் டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்குவோம். அது பச்சரிசி வந்து ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சா மட்டும் போதும், ரொம்ப வறுக்கப்பட வேண்டியதில்லை. நல்லா பொரிஞ்சு வந்தால் போதும். அரிசி வந்து நல்லா வறுத்து பொரிய வச்சு எடுத்து நம்ம உளுந்தோடவே ஒன்றா கொட்டிக்குவோம். நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு ஓரளவுக்கு. இதையும் எடுத்து உளுந்தோடவே கொட்டிக்குவோம். இப்போ வந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பாதாம் பருப்பு எடுத்துருக்குறோம். இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு இன்னும் அதோட நியூட்ரியன்ஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு ஆஃப் வறு வறுத்ததுக்கு அப்புறமா இதுலேயே ஒரு அஞ்சுல இருந்து ஆறு ஏலக்காயை போட்டு அதையும் நல்லா வறுத்துக்குவோம். இது மாதிரி நம்ம வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வைக்கும்போது ஒன் அண்ட் ஆஃப் மந்த்துக்கு வந்து நமக்கு அது வந்து அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போயிடாது. காற்று போகாமல் நல்லா ஏர் டைட் உள்ள டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு ஒரு மாதத்துக்கு மேலே நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சுல இருந்து பதினஞ்சு முந்திரி எடுத்துருக்குறோம். அதையும் அதோட ஒன்றா போட்டு நல்லா வறுபட்டுருவோம். அடுப்பு ரொம்ப இருந்துச்சுன்னா கருகிரும், அதனால கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவோம். நட்ஸ் எல்லாம் வந்து அந்த பாதாமெல்லாம் வந்து வெடிச்சு வரும் அந்த தோல், அதுதான் அதோட நல்லா வறுபட்டதுக்கான ஒரு அடையாளமே. இப்போ வந்து நமக்கு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. முந்திரி, பாதாம், ஏலக்காய் எல்லாமே வந்து நல்லா சூடு ஏறி நல்லா வறுபட்டுருச்சு.
இதை வந்து நம்ம வந்து ஒன்றா போட்டுட்டோம்னா ஒழுங்காக அடிபடாது. அதனால் இதை தனியாக வந்து ஆற வச்சு சின்ன ஜாரில் அடிச்சுக்குவோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா உளுந்து கூட பார்த்தீங்களா இதுவே ஒழுங்காக அடிபடலை. இப்போ உளுந்தோட ஒன்றா போட்டு நல்லா அடித்து எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுக்குவோம். நாங்கள் வந்து ஒரு மூணு பேர்த்துக்குன்னா மூணு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். இல்லை எனக்கு இன்னும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னா ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிட்டோம்னாவே போதும். நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக குடிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணியில் வந்து கட்டி விழுகாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் சுடு தண்ணியில் போடுவோம். இல்லாட்டா டேரெக்டாக நம்ம மாவை மட்டும் டேரெக்டாக போட்டோம்னா அது ரொம்ப கட்டி கட்டியாக போயிடும். இப்போ வந்து நமக்கு தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு மூணு கல் கல் உப்பு போட்டு இது பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற உளுந்தோட மாவை வந்து நம்ம உள்ளே சேர்த்துறோம். உளுந்து பேஸ்ட்டு. எனக்கு என்னன்னு தெரியல, தொண்டை ரொம்ப கரகரன்னு இருக்குது, பேசவே முடியலை. இப்போ வந்து நல்லா கழுவி விட்டு இந்த வந்து நம்ம ஊத்துறோம்னா பார்த்தீங்களா முறையாக வருது. இந்த முறை வந்து பொங்கி அடங்கும். அது வரைக்கும் அதை நல்லா நம்ம கொதிக்க விடணும். அதுதான் அது கரெக்டான வெந்ததுக்கான பக்குவமே அதுதான். இப்போ ஓரளவுக்கு வந்து முறை ஃபுல்லாக பொங்கி ஓரளவுக்கு அடங்கி வந்துட்டுருச்சு. நல்லா முறை எப்படி கட்டி எடுத்துருக்கு பார்த்தீங்களா, அந்த முறை ஃபுல்லாக அடங்கி இறங்கணும். நல்ல வாசனையாக சூப்பராக இருக்குது. இதை செய்யும் போதே அதை குடிச்சது மாதிரி. எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் டீ எப்படின்னு தண்ணியை வச்சு குடிப்போம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் அதை விரும்புறது கிடையாது. இப்போ வந்து நமக்கு முறையெல்லாம் அடங்கிருச்சு. ஸோ கொஞ்சம் நம்ம ஒரு அரை கட்டி போல் வெல்லம் வந்து நுணுக்கி வச்சுருக்கிறோம். அதை கொட்டி அதை நல்லா கரைய விட்டுருவோம். நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு அரை மூடி தேங்காயை வந்து திருவி வச்சுருக்கிறோம். அந்த தேங்காயை உள்ளே போட்டோம்னா அது இன்னும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். அந்த தேங்காயோட அந்த நார் சாறுலாம் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போன்ற வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.